வணக்கம். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செட்டிநாடு சாம்பார் தூள் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து தேவையான அளவு வந்து அரை கிலோ வரமிளகாய். இது வந்து குழந்தைங்களுக்கு இல்லை காரம் கம்மியாக அரை கிலோ வரமிளகாயும் 1 கிலோ மல்லியும் வெயிலில் காய வச்சுட்டு மல்லியை எடுத்துகிட்டு வந்து லேசாக சூடு வர வறுக்கிறோம். மிளகா வெளியே காஞ்சிட்டு தான் இருக்குது. ஸோ மல்லி வந்து நமக்கு வறுத்து கொட்டினதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வந்து ஒரு டம்ளர் துவரம் பருப்பு, அதாவது 200 கிராம் துவரம் பருப்பு போட்டு லேசாக செவக்கிற மாதிரி வறுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து 100 கிராம் பச்சரிசி, 100 கிராம் புழுங்கரிசி, அதாவது அரை உலக்கு பச்சரிசி, அரை உலக்கு புழுங்கரிசி, அது ரெண்டும் அடுத்தடுத்து நம்ம போட்டு லைட்டாக செவக்க வறுக்கிறோம். எல்லாமே வந்து நம்ம மிதமான தீயில தான் வறுக்கணும். இப்போ வந்து இது புழுங்கரிசி. புழுங்கரிசி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சிகப்பு கலராக வரும். பச்சரிசி வந்து உங்களுக்கு வந்து பொரிஞ்ச மாதிரி வந்திருக்கும், பார்த்தா வித்தியாசம் தெரியும். பாருங்கள், பச்சரிசி இந்த மாதிரி பொரிஞ்ச மாதிரி வந்திருக்கும். அடுத்தது வந்து நம்ம சோம்பு வந்து அரை உலக்கு 100 கிராம் வந்து நம்ம போடுறோம். சோம்பு வறுபட்டதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மாதிரி லைட்டாக செவக்க வறுக்கணும், கருகிராமல். ஸோ நம்ம அதுக்கப்புறம் சீரகம் வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோ வாங்கி போடுறோம். சீரக வாசம் நல்லாயிருக்கும், அதனால் 1/4 கிலோ பாக்கெட்டில் 1/4 கிலோவே வாங்கிட்டு வந்து அப்படியே போட்டாச்சு. ஸோ அந்த ஜீரகத்தை நம்ம வாசம் வர வறுக்கிறோம். இதுவும் வந்து ஜீரகமும் நல்லா வாசம் வரும், சோம்பும் நம்மளுக்கு வாசம் வரும். அதனால் அதை பார்த்து வறுக்கணும். அடுத்தது மிளகு 100 கிராம் வந்து போடுறோம். அதுவும் வந்து அப்படியே வெடிக்கிற சத்தம் லைட்டாக கேட்கும் பாருங்கள். அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம வறுத்து எடுத்துடணும். அப்படியே பொரியும் அந்த சட்டியில், கருகாமல் சிம்மில் வச்சு அதுவும் வறுத்து நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது நம்ம வெந்தயம் 50 கிராம் அது தனியாக வாங்கியிருக்கோம், அதையும் நம்ம போட்டு வறுத்துக்கிறோம். இந்த மாதிரி லைட்டாக செவந்த மாதிரி தான் நம்ம வறுக்கிறோம் வெந்தயத்தையும். இதுவும் வந்து வெந்தய வாசம் நல்லா வரும். சிம்மில் தான் வறுக்கணும். எல்லாத்தையும் வந்து நம்ம எடுத்து கொட்டி இந்த மாதிரி ஆறுனதுக்கப்புறம் தூக்கு சட்டியில் போட்டுட்டு இதோட வந்து நம்ம அந்த மல்லி வறுத்து வச்சிருந்தோம்ல அதையும் ஒன்றா கொட்டிட்டு வெளியே காய வச்சுருக்க மிளகாயும் இதோட ஒன்றா நம்ம எடுத்துகிட்டு போய் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட வேண்டியதான். நம்மளுடைய செட்டிநாடு சாம்பார் தூள் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.